பாரத பிரதமர் இறந்ததற்கு என்னுடைய மனமார்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் குடும்பத்தாருக்கு நான் சொல்ற கேட்கிறதா தெரியறதா அப்படின்னு தெரியல, இருந்தாலும் கூட ஒரு இந்திய குடிமகன் என்ற வகையிலே என்னுடைய சிறந்தாழ்ந்த
வணக்கங்களை அந்த மாபெரும் தலைவருக்கு தெரிவிக்க வேண்டிய என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். கொஞ்சம் எக்கோ இருக்கு, அதை சரி பண்ண சொல்லுங்க. இப்ப
டாக்டர் மன்மோகன் சிங் எல்லா பிரதம மந்திரிகளும் நீங்க சொன்னது போல ஏராளமான பிரதம மந்திரிகள் நாம் பார்த்துட்டோம். ஆனால் இவர் டிஸ்டிங்டா தெரிகின்றார் என்றால் அவர் பைனான்ஸ் மினிஸ்டராக 1990 பதவி ஏற்ற அந்த நிமிஷம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் என்று சொல்லணும். ஒரு எக்கனாமிக்ஸ் படித்தவர், அதிலேயே டாக்டரேட் வாங்கினவர், ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி அப்படிலாம் படித்து விட்டு இந்த நாட்டிற்கு சேவை செய்யணும் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்து, பினான்ஸ் கமிஷனுடைய தலைவராக இருந்து, பிறகு இந்த நாட்டினுடைய பைனான்ஸ் மினிஸ்டராக மாறி, பிறகு இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக ஆகி இருக்கின்றார் என்பது அவருடைய மிகப்பெரிய அறிவாற்றலை தான், ஒரு டெடிகேஷன் இவைகளைத்தான் நமக்கு தெரியப்படுத்துகிறது. முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா 1991 நான் சொன்னேன், அது லைசன்ஸ் ராஜ் அப்படிங்கிற ஒரு மிக மோசமான நேரம். அதாவது நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரமே வளர முடியாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருந்த நேரம். அதாவது நம்மால 3% 4% அதுக்கு மேல குரோத்தே இல்லை. அப்படி ஒரு பக்கம் நிறைய பிரச்சனை உருவாக்கி கொண்டிருக்கின்றது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மக்கள் தொகை ஏறி கொண்டிருக்கின்றது. இதுல பெரிய மிஸ்மேட்ச், பிசினஸே பண்ண முடியாத அளவிற்கு ஏராளமான முட்டுக்கட்டைகள் டெல்லியிலிருந்து இருந்து கொண்டிருந்தேன். உங்களுக்கு உதாரணமாக சில விஷயங்களை சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஒரு managing director of a company, அவருக்கு 5000 ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுக்க முடியாது. அதுவும் இல்லைன்னா கம்பெனி லா போர்டுக்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டு அவங்க அப்ரூவ் பண்ணணும். அவங்க 5000 ஸ்ட்ரைட்டாவே கொடுக்க மாட்டாங்க, 2000 ரூபாய் தான் மாசம் கொடுப்பாங்க. அதை திருப்பி திருப்பி போட்டு 3000 4000 வாங்குறதுக்குள்ள அவ்வளவு கடினமான நிலைமையை நாங்க பார்த்திருக்கின்றோம். ஆகவே இது ரொம்ப ஒருத்தருக்கு
5000 ரூபாய் கூட கிடையாது, 2000 3000 அப்படிலாம் இருந்ததுன்னா எப்படி சார் அந்த மேனேஜிங் டைரக்டர் இந்த கம்பெனிக்காக வேலை செய்வார்? நான் சொல்றது என்னன்னா, இன்க்ளூடிங் ஈவன் அம்பானிக்கு 5000 ரூபாய் வாங்குறதுக்கு தான் பெரிய கஷ்டம். அவருக்கு மேக்சிமம் சம்பளம் அப்பெல்லாம் கம்பெனி லா போர்டு அப்ரூவ் பண்ணி 5000 ரூபாய் மாசத்துக்கு வந்து கொண்டிருந்தது.
இல்லை ராமசுப்ரமணியம் சார், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கணும். எனக்கு தெரிந்த என்னுடைய அனுபவத்தில் 91ஆம் ஆண்டு இந்திய கஜானா, அதாவது இந்திய மத்திய அரசின் கஜானா திவாலாகும் சூழ்நிலையில் இருந்ததாகவும், அந்த சமயத்தில் நரசிம்மராவ் நாட்டை காப்பாற்றுவதற்காக ஒரு சிறந்த மனிதராக தன்னுடைய சகாவாக இருந்த மன்மோகன் சிங்கை தேர்ந்தெடுத்து நிதியமைச்சராக கொண்டு வந்தார். அவர்களுடைய புத்திசாலித்தனமான ஒரு முடிவு தான் LPG, liberalisation, privatisation, globalisation, தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல்.
அப்சல்யூட்லி
இந்த LPG வந்த பிறகுதான் இந்திய பொருளாதாரம் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்ல ஆரம்பித்தது என்று ஒரு கருத்து பொதுவாக பேசப்படுகிறது. விமர்சனங்கள் எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் இப்படி ஒரு கருத்து முன்வைக்கப்படுகிறது. எனவே திவால் நிலையிலிருந்து இந்திய அரசை, இந்தியாவை காப்பாற்றியது மன்மோகன் சிங்கும் அப்போது பிரதமராக இருந்த நரசிம்மராவும் தான் என்று சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
Absolutely correct. நீங்க டாக்டர் பாயிண்ட்ல சொல்றீங்க. கொஞ்சம் எக்கோ கேட்கறது, அதை கொஞ்சம் சரி செய்ய சொல்லுங்க. அதாவது நீங்க சொன்னது போல ரொம்ப படு மோசமான பொருளாதார நிலைமையில தான் நாம இருந்தோம். அது வந்து திவாலாகக்கூடிய நிலைமை என்பது நீங்க சொன்னதுல ஒரு எக்ஸாஜரேஷனும் கிடையாது. அந்த மாதிரி சமயத்துல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த LPG என்கின்ற அந்த பாலிசியை அவர் கொண்டு வந்தார் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்றோம். அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நான் உங்களுக்கு இப்ப இந்த கம்பெனி லா போர்டு சமாச்சாரத்தை பத்தி பேசினேன். எல்லா இடத்துலையும் முட்டுக்கட்டை, எல்லாத்தையும் லைசன்ஸ். உதாரணமாக சொல்லணும்னா ஒரு சின்ன ஒரு ஆர்கனைசேஷன், அது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அவங்களுக்கு உற்பத்தி அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா எவ்வளவு தூரம் அவங்க செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த லைசன்ஸ்ல இருந்து 10% வேலையை தான் போக முடியும். அதற்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு சில பர்மிஷன்ஸ்லாம் வாங்கி 25% போகலாம். அதற்கு மேல போகணும்னா ஏராளமான முட்டுக்கட்டைகளை போட்டு அந்த அவங்களால எக்ஸ்பேண்ட் பண்ணவே முடியாது. அதற்காக எவ்வளவு நேரம் ஆகும், காலம் ஆகும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆகி கொண்டது. எப்படி ஒருத்தனால ஒரு நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும் பொழுது அதை இப்ப பயன்படுத்த முடியாமல் அந்த மேனுஃபேக்சரிங்கை முடக்கி போடுற மாதிரி இருந்தா என்ன செய்ய முடியும்? நீங்க சொன்னாப்புல எக்கானமி எக்ஸ்போர்ட் ரொம்ப குறைஞ்சு போச்சு, கையில ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் ரொம்ப மோசம். அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது இதை யார் சரி செய்யறதுன்னு சொல்லிட்டு திரு நரசிம்மராவ் சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஃபைனான்ஸ் மினிஸ்டரா போட்டார். அதுல நீங்க சொன்னது போல LPG மேல சில வேறுபாடுகள், சில பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அந்த opening out of the economy that was the turning point for the development of Indian economy அப்படிங்கிறதுல ஒரு விதமான சந்தேகமுமே கிடையாது. அதற்கு இவர் தான் காரணம்.
அதே மாதிரி சார், பிரதமராக மன்மோகன் சிங் இருக்கும்பொழுதுதான் இந்திய அரசின் GDP இரட்டை இலக்கமாக 10 தாண்டியது என்ற ஒரு கருத்தும் வைக்கப்படுகிறது. எனவே அவருடைய கொள்கைகள் அந்த காலத்திற்கு சரியாக இருந்ததா, இல்லது தொடர்ந்து அந்த கொள்கைகளை பயணிப்பதுதான் சரியாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பொருளாதார, ஏன்னா அவரும் ஒரு பொருளாதார அறிஞர், நீங்களும் ஒரு பொருளாதார மேதை என்பதால் அந்த கருத்தை முன்வைக்கிறேன் சார்.
என்ன வந்து டாக்டர் மன்மோகன் சிங்கோடெல்லாம் கம்பேரே பண்ண முடியாது. அவர் இன்கம்பேரபிள் பர்சன். நம்ம ஒபாமா வந்து எப்பேற்பட்ட தலைவர் அவர். அவரை அட்ரஸ் பண்ணும்பொழுது குருஜி என்று தான் அட்ரஸ் பண்ணுவார். அப்ப உலக பிரச்சனைகளுக்கு, பொருளாதார பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணுவதற்கு சரியான ஒரு நபர் யாருன்னா அது டாக்டர் மன்மோகன் சிங்னு ஒபாமா போன்ற மிகப்பெரிய உலக தலைவர்கள் தான் அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப நீங்க சொன்னது போல இந்த 2009 அந்த சமயத்துல உலக பொருளாதாரம் அப்படியே தத்தளித்து போயிடுச்சு. நாம் சொன்னது 1991 அந்த சமயம் அது வந்து நம்ம இந்திய பொருளாதாரம் அவ்வளவு மோசமா இருந்து அதை தூக்கி நிறுத்தினதுங்கிறது டாக்டர் மன்மோகன் சிங், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இவர் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு 2008-9 சமயத்துல உலக பொருளாதாரம் தத்தளித்து கொண்டிருந்தது.
ரிசெஷன், பொருளாதார தேக்க நிலை.
அப்ப இந்தியா எந்த அளவுக்கு பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா அது டாக்டர் மன்மோகன் சிங் தான். அவருடைய அந்த பீரியட்லயும் கூட 5% 6% அந்த மாதிரி இருந்தது. நீங்க சொன்னது போல 10% டபுள் டிஜிட் குரோத் அப்படிங்கிற எக்கானமி பொருளாதார வளர்ச்சி என்று பார்த்தோம்னா அது டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட்ல தான். அதெல்லாம் கன்சிஸ்டன்டா அது அப்படியே இது கொண்டே இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கின்றோம். இப்ப அப்படி பார்க்கும்பொழுது அதாவது அவருடைய பீரியட்ல தான் $2 ட்ரில்லியன் எக்கானமி என்பதை நம்ம இந்தியா எட்டியது சார். இன்னும் சொல்ல போனால் உலகத்துல 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக 2012 இருந்தோம் இந்தியா அப்படின்னு சொன்னா, இப்ப நாம பேசுகிறோம் 5வது இடத்துக்கு வந்திருக்கோம்னு. அப்பொழுதே டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட் 4வது இடத்துல இருந்தோம் நாம. ஆக இதெல்லாம் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்புறம் கிராமப்புறத்துல வேலை கிடையாது. அதாவது 2009 அந்த சமயத்தெல்லாம் எப்படி செய்வோம், என்ன செய்வோம், அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப பெரிய அளவிற்கு பிரச்சனை உருவாகி கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறத அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி மன்ரேகா என்கின்ற திட்டத்தை கொண்டார் பாருங்க. அதுதான் ஒரு booster for the economic growth. அந்த 2009 அந்த மன்ரேகா என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து ஏழையான கிராமப்புற மக்களுக்கு பணத்தை கையில கொடுத்து அவங்கள வேலையையும் கொடுத்தது அப்படிங்கிறது it was a booster to the economy. அதுல ஒண்ணு மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு பல்வேறு இன்னும் இன்னைக்கு தொடர்கின்றோம். இன்னைக்கும் கிராமப்புறத்துல வேலை வாய்ப்பு இருக்கின்றது, அவருடைய வாங்கும் சக்தி அதிகரித்திருக்கிறது அப்படின்னா அதற்கு அடிப்படையான காரணம் டாக்டர் மன்மோகன் சிங் அந்த மன்ரேகா என்கின்ற அற்புதமான திட்டம்.
அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது.
இப்ப
ஆகவே பொருளாதார ரீதியாக நம்ம வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் 1991ல ஒரு கிட்டத்தட்ட பேங்க்ரப்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு திவாலாகக்கூடிய நிலைமையில இருந்து நம்மளை காப்பாத்தின அவருடைய பொருளாதார திட்டங்கள், 2009ல குளோபல் எக்கானமி படுத்து போன நேரத்துல இந்தியாவை நோக்கி பணம் வர ஆரம்பிச்சது சார். இந்தியாவை நோக்கி மற்ற நாடுகளுக்கு போகாம அமெரிக்காவில இருந்து இந்தியாவுக்கு பணம் வருகின்ற வகையிலே இவருடைய பொருளாதார திட்டங்கள்லாம் இருந்தது அப்படிங்கிறத நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் இந்த டபுள் டிஜிட் எக்கானமி குரோத் எல்லாம் நாம பார்க்க முடிந்தது. சரி, இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் சில விஷயங்கள் சின்ன மைக்ரோ லெவல்ல நான் பார்ப்போம். நான் உங்களுக்கு வந்து கம்பெனில பத்தி சொன்னேன், லைசன்ஸை பத்தி சொன்னேன். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் எக்ஸ்போர்ட் பண்ணா நிறைய ஹிண்ட்ரன்சஸ் இருந்தது. அதெல்லாம் சரி செஞ்சு ஓபன் அவுட் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. இந்த அதுலயே லைசன்ஸ் ராஜ் இருந்தது, இதை எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இதெல்லாம் இம்போர்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு அதாவது கண்ணாமண்ணா ரேட்லாம் இருக்கும், 360% எல்லாம் இருக்கும் சார் இம்போர்ட் பண்ணி. அப்பெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னு ஒரு யூனிஃபார்மா கொண்டு வந்து ஒரு ரீசனபிளா கொண்டு வந்தது அப்படிங்கிறது டாக்டர் manmohansingh பீரியட்ல தான். அதனாலதான் நம்முடைய எக்கானமி இம்ப்ரூவ் ஆச்சு, எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாச்சு, இம்போர்ட்ஸ் எல்லாம் தேவையானதெல்லாம் நமக்கு வரக்கூடிய நிலைமையில ஏற்படுத்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் manmohansingh காரணம்.
நிச்சயமா சார்,
பொருளாதாரத்தை ஒட்டி நமக்கு மின்சாரம் தேவை. இன்னைக்கும் கூட நிறைய ஆய்வுகள்லாம் வருகின்றன. நியூக்ளியர் பவர் அப்படிங்கிற அந்த நியூக்ளியர் பவர் வருவதற்கு அடிப்படையான காரணங்கிறது டாக்டர் manmohansingh.
நீங்க மிக சரியா சொன்னீங்க சார்.
அப்ப அவருக்கு
ஆனா என்னுடைய அடுத்த கேள்வி, மன்மோகன் சிங்க்கு பன்முகங்கள் இருக்கின்றது, அல்லது பல்வேறு பரிமாணங்களை ஜொலித்தவர் அவர்.
ஆமா,
முதலில் அவர் ஒரு ஆசிரியர், பொருளாதார மேதை, பொருளாதார அறிஞராக இப்ப நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார், பிறகு பிரதமராக இருந்தார், ஒரு நல்ல சிறந்த டிப்ளோமேட், ஒரு சிறந்த அதிகாரியாக இருந்திருக்கிறார். எனவே பல்வேறு முகங்கள், RBI கவர்னராக இருந்திருக்கிறார். பல்வேறு முகங்கள் இருந்தாலும் நீங்க உங்களுடைய பார்வையில எந்த இடத்துல அவர் மிக சிறப்பாக ஜொலிச்சார்னு நினைக்கிறீங்க சார்?
அவருடைய பொருளாதார மேதைத்தனம் அது நம்ம நாட்டை காப்பாத்தின சார். இல்ல மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனையாக உருவாகி இருந்திருக்கும். அதோட இல்லாம அவருடைய லைஃப் என்பது ஒரு ஓபன் புக். அவரே சொல்லுகிறார். அதாவது அந்த பொசிஷனை டெமிட் பண்ணிட்டு பிரைம் மினிஸ்டர் பொசிஷனை விட்டு வெளியில போகும்பொழுது அவர் சொன்னார், my life was an open book. நேர்மையானவர், தூய்மையான மனிதர், நாம செய்யக்கூடியது இந்த நாட்டினுடைய நலனுக்காகவே இருக்க வேண்டும் என்று பாடுபட்டவர். இந்த நாட்டின் மீது எவ்வளவு பற்று கொண்டவர், நாட்டு பற்று மிக்கவர் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். ஆகவே அந்த பொருளாதார மேதைத்தனம், அப்புறம் வந்து சரியான முடிவுகள். இப்ப உதாரணமாக உலக அரங்குல நமக்கு பிரச்சனைகள்லாம் உருவாகினப்போ இந்த நியூக்ளியர் பவரை கொண்டு வந்தது, உலகத்துக்கே பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை வந்த போது அந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணினது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாதனைகள் அப்படின்னு அவருடைய வாழ்க்கையில சொன்னேன். இதை தாண்டி ஒரு நேர்மையான மனிதராக இந்த நாட்டின் மீது அக்கறையும் நம்பிக்கையும் ஈடுபாடும் கொண்ட அற்புதமான மனிதர் அப்படிங்கிறத நான் பார்க்கின்றேன். அது போல பல விஷயங்கள் நான் மன்ரேகா அப்படிங்கிறது.
நிச்சயமா சார்.
அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரைட் forward.
அதனால தான் நாங்கள் வந்து அவரை என்ன சொல்றோம்னா the great Indian manmohansingh அப்படின்றத அழைக்கிறோம்.
ஆமா,
இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு நிரலையே the great Indian manmohansingh என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம்.
கரெக்ட் கரெக்ட்
எனவே அந்த வகையில் நீங்கள் பார்த்திருந்தால் ஒரு பேட்டியின் பொழுது, நான் டெல்லியில் இருந்தபோது ஒரு பேட்டியை அளிக்கிறார். அப்போது வந்து அவர் மேல பல விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. அந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும்போது அவர் சிரித்து வழக்கம் போல அந்த மெல்லிய புன்னகை ஒன்று புன்னகைப்பார். அந்த புன்னகையோடு என்ன சொல்றாருன்னா, ஊடகங்கள் என்ன வேணா சொல்லட்டும், நாடாளுமன்றத்தை எதிர்கட்சிகள் என்னை எப்படி வேணா பேசட்டும், ஆனா வரலாறு என்னை மிக எனக்கு கனிவான பார்வையை தான் கொடுக்கும், எனக்கு கனிவாகத்தான் வரலாறு நடந்து கொள்ளும் சொன்னாரு. நிச்சயமாகவே அது நடைமுறையில் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சார், அற்புதமான பேச்சு சார். அந்த அவருடைய பேச்சு, it is quotable quote sir. நீங்க இப்ப சொன்னது, history will be kinder to me. அவர் வந்து எல்லாரையும் கடுமையான விமர்சனம் பண்ண போது அவர் கடைசியில சொன்னது என்னன்னா, அந்த எப்ப பார்த்தாலும் அந்த பிரஸ்ஸை பார்த்து பயப்படவே மாட்டார் அவர். எல்லாரும் பிரஸ்ஸுக்கு அப்பப்ப இன்டர்வியூ கொடுத்துட்டே இருப்பார். அவருடைய பேச்சு நீங்க சொன்னது போல history will be kinder to me அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. அது ஒரு அற்ப மனசை இன்னும் கூட தொடுகின்ற, இன்னைக்கு பத்திரிகை எல்லாம் பாராட்டி எழுதுகின்றன, ஊடகங்கள்லாம் அவரை பாராட்டி எழுதுகின்றன. ஆனால் அவருக்கு உரிய மரியாதை அவர் சமயத்துல கொடுக்க தவறி விட்டோமோ என்ற வருத்தம் எனக்கு எப்பவுமே உண்டு
இல்ல, அதனால தான் நாங்க ஒரு கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கோம். சத்தியம் தொலைக்காட்சி மூலமாக அந்த கோரிக்கையை முன்மொழிதலாக உங்கள் மூலமாகவே நான் முன்மொழிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். அவருக்கு ஏன் பாரத ரத்னா விருது கொடுக்க கூடாது சார்?
சார். நிச்சயமாக அவருக்கு எல்லா விதமான தகுதியும் உண்டு சார். அற்புதமான ஆசிரியராக இருந்த, குருவாக இருந்தவர், மிக சிறந்த பொருளாதார விதை, அற்புதமான நிர்வாகத்திறம் படைத்தவர், எதிர்காலத்தை சரியாக கணித்து அதற்கு தகுந்த பிளான் எல்லாம் போட்டவர். இன்னும் சொல்ல போனால் ஒரு எதிர்கால பாதையை நமக்கு கொடுத்தவர். இந்த இன்னைக்கு நாம வந்து 5வது நிலைமையில பொருளாதாரம் இருக்குன்னா அது அவரை போட்ட அடித்தளம் தான். $2 trillion தான் நம்ம வச்சுட்டு போயிருக்கார். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மனிதருக்கு கட்டாயமாக பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான விண்ணப்பம். இன்ஃபேக்ட் நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷம். நானே மனசுக்குள்ள காலம்பரே தான் நினைச்சேன், ஏன் இவருக்கு பாரத ரத்னா கொடுக்கலன்னு. நீங்க சரியான கேள்வியை கேட்டு ஞாபகப்படுத்தினீங்க, அதற்காக உங்களுக்கு மிகுந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சார், உங்கள் சார்பாகவும் சத்தியம் தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாகவும் பாரத ரத்னா விருதுக்கு சரியான நபராக மன்மோகன் சிங் இருப்பார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களாகட்டும், அதே போன்று முக்கிய அதிகாரிகள் மற்றும் அரசு சார்பை சேர்ந்தவர்கள், அரசு துறை சேர்ந்தவர்கள் இதை அந்த இடத்திலே சரியான இடத்தை கொண்டு சேர்ப்பார்கள் என்று நம்புவோம். இது ஒரு இயக்கமாக வளரட்டும். நிச்சயமாக இது போன்ற நபர்களுக்கு, ஏனால் இந்தியாவை ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சரிவிலிருந்து மீட்டெடுத்தவர் மன்மோகன் சிங். நீங்கள் சொன்னது போல 1991 ஒரு முறை, 2008 2009 ஆண்டுகள் இந்த வேர்ல்டு ரிசெஷன் இருக்கும் பொழுது நம்ம பொருளாதாரத்தை காத்தது உள்ளூர் பொருளாதாரம் தான். அதற்கு காரணமாக இருந்தவர் மன்மோகன் சிங். ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் நீங்கள் சொன்னது போல ஊரகங்களில் எல்லாம், அதாவது ஊராட்சிகளில் கூட வேலை கொடுக்கக்கூடிய, அதாவது குறைந்தபட்ச அவர்களுக்கு கூடிய உறுதி செய்த திட்டங்களை கொண்டு வந்து மிக சிறந்த ஒரு பெரும் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு புரட்சியை ஏற்படுத்தினார் என்று கூட கூறலாம். எனவே அவர் பாரத ரத்னா விருதுக்கு சரியான நபர் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயம் இந்த கருத்து மேலும் வலுப்பெற்று கேட்போர் யார் செவிக்கு செல்ல வேண்டுமோ அந்த செவிக்கு நிச்சயமாக செல்லும் என்று நம்புவோம் சார். கடைசியாக உங்களிடம் ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன். மன்மோகன் சிங் வரலாற்றிலே, இந்திய வரலாற்றிலே அவர் கனிவாக இருக்க வேண்டும், கனிவாக தெரிவேன் என்று சொன்னார். ஆனால் உங்கள் பார்வையில் அவர் எப்படி பதிவு செய்யப்படுவார் சார்?
நிச்சயமாக அவரை பத்தி பேசும்போது இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுத்து ஒரு உலக அரங்கில இந்தியாவை மதிக்கத்தக்க வகையில கொண்டு வருவர் அவர்தான். எல்லாரும் சொல்லிட்டு இருக்கலாம், நான் இப்ப 10 வருஷமா தான் நம்ம இந்தியர்களுக்கு மதிப்பு மரியாதை என்ன. நான் உலகத்துல நான் பல நாடுகளுக்கு சென்றிருக்கின்றேன். 2000, 2004, 2005 எல்லாம் அப்பொழுதே மிகப்பெரிய அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் the world is flat அப்படிங்கிற பத்திரிகை ஒரு புக்கு, உங்களை போல ஒரு ஊடகத்துறையை சேர்ந்தவர் தான் அவர் எழுதின அந்த புலிட்சர் அவார்டு பெற்றவர். அவர் எழுதின அந்த வேர்ல்ட் is flat அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பெருமையை பத்தி பேசுகின்றது, எக்கானமி எவ்வளவு உயர்ந்திருக்கின்றது என்று பேசுகின்றது. அதுல நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங்குடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் எவ்வளவு இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் பத்தி பேசுகின்றது. அந்த புலிட்சர் அவார்டு வாங்கின புஸ்தகம் அது. ஆகவே நிச்சயமாக இந்தியா சில குறைபாடுகள் அவருடைய இல்லை, ஏன்னா அவருக்கு இது ஃபுல் மெஜாரிட்டி இல்லைங்கிறதுனால சில கம்பல்ஷன்ஸ்னால சில முடிவுகள் எடுக்கப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.
அழுத்தங்கள்
ஆனாலும் அவைகளையும் சமாளித்து இந்தியாவை மிகப்பெரிய வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற மகாத்மா டாக்டர் மன்மோகன் சிங் அப்படிங்கிறதுல ஒன்னும் சந்தேகமே இல்லை சார்.
மிக்க நன்றி திரு ராமசுப்ரமணியம். நேர்களே, திரு ராமசுப்ரமணியம் நாடறிந்த பொருளாதார அறிஞர், மிக சிறப்பாக ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். பாரத ரத்னா விருதுக்கு சரியான நபர் மன்மோகன் சிங் என்ற கருத்தினை முன்வைத்திருக்கிறார். ராமசுப்ரமணியம் சார், மிக்க நன்றி சார். நேர்களே, தற்போது GK Vasan நம்முடன் தொலைபேசியில் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். மன்மோகன் சிங் மறைந்து விட்டார். அவருடைய நினைவுகள், நீங்கள் அவருடைய இருந்து பார்த்திருக்கீங்க, பழகிருக்கீங்க, அவருடைய நினைவுகளை சற்று நேயர்களுக்காக பகிரலாமே சார்?
டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவு நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு. இந்திய அரசியலிலே பல்வேறு பிரதமர்களின் தலைமையிலே நாட்டின் பல துறைகளில் மிக சிறப்பாக பணியாற்றி நாட்டினுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்தியவர். நிதி மேலாண்மையில் இந்தியாவின் அனுபவமிக்க பொருளாதார நிபுணராக தலைவராக செயல்பட்டவர். ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக பணியாற்றி பொருளாதார சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியவர். சிறந்த சிந்தனையாளர், அறிஞராக விளங்கியவர். தனது அறிவு திறனால், கடின உழைப்பால், அனைவரையும் அரவணைக்கும் பண்பால் தொடர்ந்து 2 முறை பாரத பிரதமராக நாட்டை வழிநடத்திய பெருமை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு உண்டு. அவர்களது அமைச்சரவையிலே இளைஞராக நான் பணியாற்றியதை நினைவு கூற விரும்புகிறேன். எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அவர்கள் கொடுத்ததை நினைத்து பார்க்கிறேன். அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க வந்து அவருடைய சகாவா இருந்திருக்கீங்க, அமைச்சரவையில சகாவா இருந்திருக்கீங்க, மிக முக்கியமான துறையும் நீங்க வகித்தீங்க. அப்ப நிறைய முறை நீங்க பிரதமராக அப்போது இருந்த மன்மோகன் சிங்கை சந்திச்சு பேசியிருப்பீங்க. அவர்கிட்ட பேசும்பொழுது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது? ஒரு பிரதமராக நடந்து கொண்டாரா? அதிகாரம் மிக்கவராக இருந்தாரா? எளிமையாக இருந்தாரா? அந்த பழக்க வழக்கங்கள் குறித்து நேயர்களுக்கு சற்று சொல்லலாமே சார்.
மிக எளிமையான மனிதர், உயர்ந்த பண்பாளர். இளைஞர் அமைச்சராக நான் இருக்கின்றேன் என்றாலும் கூட என்னுடைய கருத்துக்களை மிக பொறுமையாக ஆழமாக கேட்டுக்கொண்டு அதற்கேற்றவாறு அதில் உள்ள சரி தவறுகளை என்னிடம் எடுத்து கூறி துறையினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் துணை நின்றதை நான் நினைத்து பார்க்கிறேன்.
சார், அதே மாதிரி என்னோட இன்னொரு கேள்வி சார். இப்ப பொருளாதார நிபுணர் ராமசுப்ரமணியத்தை பேசும்பொழுது அதே மாதிரி சத்தியம் டிவியில பல நேயர்கள் எங்களுக்கு வேண்டுகோள் வச்சாங்க, மன்மோகன் சிங் வந்து பாரத ரத்னா விருதுக்கு சரியான நபர் என்று. உங்கள் கருத்தையும் அறிய விரும்புகிறேன் சார்.
மன்மோகன் சிங் அவர்களை பொறுத்தவரையிலே பல விருதுகளை பெற்ற பெருமை அவர்களுக்கு உண்டு. அவர் ஆற்றிய பணிகளுக்கு இன்னும் பல விருதுகள் வர வேண்டும் என்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய விருப்பம்.
நன்றி சார், மிக்க நன்றி சார். எங்களுடைய தொலைபேசி நேரலையில் இணைந்து உங்கள் கருத்துக்களை நினைவுகளை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி. நேர்களே, GK Vasan Tamil மாநில காங்கிரசின் தலைவர் மற்றும் நீண்ட காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பவர், பல்வேறு கருத்துக்களை தமிழகத்தின் சார்பில் எடுத்து வைக்கும் GK Vasan தற்பொழுது தன்னுடைய அனுபவங்களை, அதாவது பிரதமர் அப்போ பிரதமராக இருந்தபொழுது, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது அவருடைய சகாவாக அமைச்சர்கள் இருந்த GK Vasan அவருடன் பகிர்ந்து கொண்ட நினைவுகளை எல்லாம், நடந்த நினைவுகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். இதே போன்று பல்வேறு தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. தற்போது ஒரு சிறிய விளம்பர இடைவெளியை தர இருக்கிறோம். விளம்பர இடைவெளிக்கு பிறகு தொடர்ந்து செய்திகளையும் மன்மோகன் சிங் குறித்த நினைவுகளையும் தொடர்ந்து அசை போடுவோம்.